நாகமணி நம்மக்கிட்ட இருந்தால் நம்மக்கிட்ட வந்து மிகப்பெரிய அளவில் செல்வம் சேரும்னு சொல்லி அன்னைக்கு இருந்து இன்றைக்கி வரைக்கும் நிறையா பேர் வந்து அந்த நாகமணியை தேடி போயிட்டுருக்கிறாங்க. அப்படி அந்த நாகமணியில் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டோம்னா, நாகம் வந்து எல்லா நாகமும் நாகமணியை உருவாக்காது. ராஜநாகம் அப்படிங்கிற ஒரு ரா நாகம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நாகமணியை உருவாக்கும்னு சொல்லி நம்பப்படுது. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, நான் ஒரு பாம்பு தான் விஷத்தை உபயோகிக்காமல் அதை சேர்த்தி வச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் ஆன வாட்டி அந்த விஷம்லாம் வந்து அது ஒரு கல்லாக மாறும். அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கல். அந்த கல் பாம்புக்கு எப்படி யூஸ் ஆகும்னு சொல்லி கேட்டோம்னா, தனக்கு வயசான வாட்டி அதால் ஓடி ஆடி வேட்டையாட முடியாது. அப்போ அந்த டைமில் வந்து பார்த்தோம்னா அந்த கல்லை விற்கும், வெளியில் கக்கும். அந்த கல் மின்னுற வெளிச்சத்தை பார்த்து இந்த பூச்சிகள், இந்த சின்ன சின்ன பூச்சிகள், தவளைகள்லாம் வெளிச்சத்தை பார்த்து இருட்டில் வரும். அப்போ அதை வேட்டையாடி சாப்பிட்டு அந்த கல்லை மறுபடியும் தனக்குள்ளேயே வச்சுக்கும் அப்படின்றது தான் வந்து கான்செப்ட்டு. ஓகேங்களா? இதை எப்படி மறுக்கிறாங்க அறிவியல்காரங்க, சயின்டிஸ்டெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, பொதுவாக பாம்பு ரெண்டு விதத்தில் வேட்டையாடி சாப்பிடும். ஃபஸ்ட்டு வந்து தன்னோட இரையை பிடிச்சி உடம்பை இறுக்கி அதோடைய மூச்சு மூச்சு விடுறதை நிறுத்தி அதை நசு உடம்ப நசுக்கி கொலை பண்ணுறது ஒரு விதம். ரெண்டாவது விதம் என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை யூஸ் பண்ணி அதை செயலிழக்க வச்சு சாப்பிட்றது. இது ரெண்டு விதமாக தான் பாம்பு வேட்டையாடி சாப்பிடும். ஒரு பாம்பால் தன்னுடைய விஷம் தன்னோட உடம்புலேருந்து வெளியில் வரதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, மனுஷங்களே எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு ஸ்மெல், ஒரு வாசமான ஒரு ஏதோ ஒரு சமையலில் ஏதோ ஒரு பார்த்தோம் அப்படின்னா நம்மளே அறியாமல் நம்ம வாயிலேருந்து ஒரு எச்சி அப்படிங்கிறது ஊறும். என்ன காரணம்? அது நம்ம கண்ட்ரோல், அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குது அந்த ஒரு சின்ன ஒரு உமிழ்நீர் அப்படிங்கிறது. அதே மாதிரி பாம்புக்கு எச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷம் தான், உமிழ்நீர் தான். அது ஒரு இரையை சாப்பிடும்போது அதோட உடம்புல இருந்து விஷம் வெளியேறதை அதால் தடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம ஊரில் எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா நாகமணி என்கிட்ட இருந்தால் பெரிய பணக்கார ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், பாம்பாட்டிகள் அப்படின்னு சொல்லி பாம்பு பிடிக்கிறவங்கலேருந்து, பாம்பு பண்ணை வச்சு நடத்துகிறவங்கலேருந்து, பாம்பு வச்சு ஆராய்ச்சி பண்ணுறவங்கலேருந்து எத்தனையோ பேர் வந்து வருஷ கணக்காக அந்த கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் நாகமணி கிடைக்கலையா? பாம்பு பிடிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ கை தேர்ந்த திறமையான ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. ஏன் அவங்க கையெல்லாம் பாம்பு நாகமணி கிடைக்கலையா? ஏன் அவங்களாம் பணக்காரங்க ஆகல? பொதுவாக வந்து பாம்பு பண்ணையில் இருக்கிறவங்ககிட்ட போய் இந்த மாதிரி சொன்னோம்னா அவங்களாம் என்ன சொல்லுவாங்க? நம்ப மாட்டாங்க, சிரிப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா பாம்பு பண்ணையில் நானே ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா ஐநூறுரூவா சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்யா, நான் எதுக்கு என் நாகமணி அப்படின்னு ஒன்று கிடச்சிருந்தா நான் எதுக்கு அந்த மாதிரி கூலி ஆளாவே நான் வேலைக்கு வர போகிறேன், நானும் என்ன செட்டில் இருப்பேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அறிவியல் அப்படிங்கிறது நாகமணியை ஏற்றுக்கல, நம்பலை. ஆனால் நாகமணிங்கிற ஒரு விஷயம் இருக்குதான்னு சொல்லி கேட்டோம்னா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போய் வாங்குறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்துட்டேன்னு சொல்லி வெளியில் வராங்க. ஒரு சிலர் வந்து ஏமாந்தது வெளியில் தெரியல. நாகமணிங்கிறது உண்மையான்னு சொல்லி கேட்டோம்னா அது உண்மை இல்லைன்னு சொல்லி அறிவியல் சொல்லுது. இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி நம்புறவங்க சொல்கிறாங்க. இதுக்கு சரியான பதில் அப்படிங்கிறது நாம் நாகமணி வாங்கினா தான் தெரியும்.